அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம சில ஜோதிட விதிகளை பார்க்கலாம். அதற்கு முன்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். அடுத்தது நம்ம இந்த மாதம் பத்தாம் தேதி, பிப்ரவரி பத்தாம் தேதி ஜோதிட வகுப்பானது எடுக்க இருக்கின்றோம். ஜோதிட வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து ஜாதக ஆலோசனை செய்ய வேண்டுமென்றாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஃபோன் நம்பர் இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். சரி, இன்றைக்கான விதி, அதிக வட்டி கட்டுபவர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். பொதுவாக கடன் அப்படின்னாலே கடன் அப்படின்னாலே கேது அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு கேது இணைவு கொண்டவர்கள் கண்டிப்பாக கடன் வாங்கி வட்டி கட்டுவாங்க, ஒன்று. அடுத்து உங்களுடைய ஜாதகத்தில் குரு கெட்டு போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. குரு கெட்டு போயிருப்பார் அப்படின்னா நீங்கள் வட்டி கட்டி பேர் கெட்டு போயிருக்கும், வட்டி கட்ட முடியாமல் பேர் கெட்டு போயிருக்கும். கையெழுத்து போட்டு ஏமாந்து போய் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. ஸோ இப்போ குரு பாதிக்கப்படக்கூடாது. பாதிப்புனா எப்படி? ஆறு எட்டு பன்னெண்டு பாதகாதிபதி தொடர்பு, தீசூன்யத்தில் இருக்கிறது, கேதுவோடு சேர்ந்துருக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குருவினுடைய பாதிப்பை நீங்கள் அதில் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு ரகம்தான். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து குரு பாதிப்படைஞ்சிருக்கு, அதே இடத்துல உங்களுக்கு நவாம்சத்துலேயும் இருக்குது, குரு கேது சே சேர்ந்துருக்கு, அதே மாதிரியே குரு கேது நவாம்சத்தில் சேர்ந்துருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கடன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். சரியா? ரைட். அடுத்தது, அதாவது சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க இருப்பாங்க, கர்மம் செய்யக்கூடிய ஒரு யோகம் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, வர்றது லேட் ஆயிரும், வேறு யாராவது ஒரு காரியத்தை செய்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி கர்மம் செய்யக்கூடிய யோகம் இல்லாதவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். அல்லது தாய் தந்தையை தேவைப்படுற இடத்துல நேரத்தில் பிரிஞ்சு போயிருப்பாங்க. அப்போ அவர்களோட தாய் தந்தையருக்கு சேவைகள் செய்வதை வயதான காலத்தில் விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறது. இது யார்? ரெண்டுமே ஒன்று தான். அவங்களுக்கு கடைசி காலத்தில், அதை வயதான காலத்தில் எந்த விதமான உபகாரமும் செய்யாமல், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் அவர்களை பிரிந்து போவதும் ஒன்று தான், கர்மம் செய்யாமல் இருப்பதும் ஒன்று தான். கிட்டத்தட்ட விட்டாச்சு, அனாதையாக விட்டுறாங்க. இப்படி யாருக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அவங்க வேணும்னு அதை செய்ய போகிறது கிடையாது. சிலர் செய்வாங்க, பட் இருந்தாலும் வந்து சூழல் அவர்களை அந்த மாதிரி ஆக்கிடும். அதுக்கான வாய்ப்புகள் எங்கே யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் பாதகாதிபதியும் சனியும் சேர்ந்து ஏதாவது ஒரு கிரகத்தை பார்த்ததுன்னா பாதகாதிபதி யாருன்னு பாருங்கள். சரிங்களா? சரஸ்திர உபய லக்னங்களுக்கு மாறுபடும். சரியா? ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பதி பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு வந்து அதிபதிகள், அதாவது பாதகாதிபதிகள் உங்களுக்கு தெரியும். தெரியலன்னா நம்ம வீடியோக்களை பாருங்கள், தெரியும். அவரும் சனியும் சேர்ந்து இருக்கா. முதல்ல உங்களுக்கு பாதகாதிபதியும் சனியும் சேர்ந்துருந்தாலே கொஞ்சம் யோசிக்கணும், சரிங்களா? அப்போ சனிக்கு என்ன பார்வை இருக்குது? மூணு ஏழு மூணு ஏழு பத்து பார்வைகள் இருக்கு இல்லையா சனிக்கு. இப்போ அது பார்க்குற இடங்கள்ல ஏதாவது கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த உறவுக்கு அவருக்கு கர்மம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லைன்னா தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சு இருக்க போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சனியும் பாதகாதிபதியும் சேர்ந்திருந்தால் அது பார்க்கின்ற இடங்கள் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்க போகின்றது அப்படின்னு அர்த்தம் தெரிந்து கொள்ளுங்கள், சரியா? ரைட். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நீங்களும் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.